ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. Sidhakkriya யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்க்க போற தகவல் என்ன அப்படின்னா, இந்த எண் ஒன்பதை பத்தி. ஒன்பதுங்கிறது ஒரு அருமையான எண். எல்லா இடத்துலையுமே வந்து ஒன்பதுங்கிறது எந்த குறைவும் இல்லை. ஏன்னா அதை வைட்டல் நம்பர்னு சொல்கிறோம். அதை வந்து ஒன்பது எந்த விதத்துலேயும் குறை கிடையாது. ஆனால் இந்த வண்டிக்கு ஒண்டி ஒன்பது அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணலாம். ஏன் அப்படின்னு கேட்டால், செவ்வாயுடைய நம்பர், ஆக்சிடென்ட்டுக்கானவன் செவ்வாய். செவ்வாயுடைய நம்பரா ஒன்பது அமையறதுனால முடிஞ்ச அளவுக்கு ஒன்பது இல்லாம, ஒன்பதுனா நம்பர் ஒன்பது இல்லாம இல்லை, கூட்டுத்தொகை. உங்க உங்க இதுல வந்து ஒன்பது வரலாம், ஒன்பது வரக்கூடாதுன்னு சொல்லலை. கூட்டுத்தொகை ஒன்பது வரும் பொழுது அது வந்து சில விஷயங்கள்ல வந்து அதுவும் உங்களுடைய தசாபுக்தியும் கூட சேர்ந்தது அப்படின்னா ஆக்சிடென்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால முடிஞ்சால் ஒன்பதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி.